தக்காளி சாதம் நார்மலாக ஒரு பக்கெட் வைக்கிறதா இருந்தாலும் அது கொஞ்சம் தழைய தழைய தண்ணியை விட்டு கொழைய கொழைய வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். சரி, எப்போவும் வைக்காமல் இன்றைக்கி கொஞ்சம் கொழைய கொழைய வைப்போம் அப்படின்ட்டு வீட்டில் கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் இருந்துச்சு. அதை போட்டு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி 1க்கு 2.5 தண்ணியை விட்டு கொஞ்சம் கொழைய கொழைய தக்காளி சாதம் எடுத்து வச்சாச்சு. அதுக்கு சைடிஷ்ஷு முட்டை கிரேவி தான். கிரேவியாக வைக்காமல் சும்மா லைட்டாக அப்படியே பெரட்டினா அப்படி வச்சாச்சு. கொஞ்சம் கடுகு, சீரகம், வரமிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி தூக்கலாக போட்டு வரமிளகா தூள் மட்டும் போட்டு நல்லா கிளறி முட்டையை ரெண்டாக கட் பண்ணி இங்கிட்டு ஒரு பரட்டு, அங்கிட்டு ஒரு பரட்டு, ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எடுத்துட்டா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த கொழைய கொழைய தக்காளி சாதத்துக்கும் இந்த முட்டை கிரேவிக்கும் சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்ட கையோடு அப்படியே டிமார்ட் போயாச்சு. 4 மாதம் ஆச்சு கிட்டத்தட்ட. எப்போ வாங்கினாலும் பல்காக வாங்கிடுறது. 3 மாதத்துக்கு அந்த சைடே போகிறதில்ல. 3-4 மாதம் கழிச்சு தான் போகிறது. அதனால் பல்காக மளிகை ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு இந்த பிளேட்டு பவுல்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு, அது வாங்கிட்டு ட்ரெஸ்ஸு வந்துட்டு நம்ம வாங்குகிறோம் வாங்கலை, போனதுக்கு ட்ரையல் ரூமில் போய் போட்டு பார்த்து அழகு பார்த்துட்டு வந்துடணும். அதுதான் நம்ம பாலிசி. அதையும் போட்டு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு புதுசாக அந்த டைனி டஸ்ட்பின்னும் அதுக்கப்புறம் அந்த சோப் டிஸ்பென்சரும் வாங்கினோம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.